May come in sir?
Yes, come in.
Good morning sir.
Good morning உட்காருப்பா. என்னப்பா?
ஊர்ல பாட்டி மண்டையை போட்டாங்க சார்.
என்னப்பா?
ஊர்ல பாட்டி மண்டையை போட்டாங்க சார்.
என்னப்பா என்னப்பா?
எனக்கு 3 நாள் லீவ் வேணும் சார்.
3 நாளா? 3 நாள் லீவு என்னப்பா பண்ண போற?
நான் போய் காரியம் பண்ணணும் சார்.
கிளம்பு, கிளம்பு, கிளம்புப்பா, போப்பா போப்பா.
Thank you sir.
மச்சான் என்னாச்சு மச்சான்?
லீவ் வாங்கிட்டோம்ல.
எப்படி மச்சான்?
பாட்டி மண்டையை போட்டுச்சுன்னு 2 பிட்டா போட்டேன், கொடுத்துட்டியான்.
அப்படியா மச்சான்? நாங்கள் நடிப்பு அரக்கன் தான்டா, என் திறமை உள்ள வந்து பாடுறா. May come in sir?
Come in.
Sir good morning sir.
Good morning. உங்களுக்கு என்ன வேணும்?
லீவ் வேணும் சார்.
எத்தனை நாள்?
3 நாள் சார்.
என்ன விஷயம்?
பாட்டி சாப்பிட்றாங்க சார்.
பாட்டி சாக போறாங்க சார்.
பாட்டி சாக போறாங்களா?
ஆமாம் சார்.
இப்போ போனானே அவன் உங்க ஏரியாவா?
ஆமாம் சார்.
கூப்பிடுவானு.
மச்சான் சார் கூப்பிட்றாரா? டேய்
Good morning sir.
Good morning வாப்பா. நீ எந்த ஏரியாப்பா?
ஒரே ஏரியா சார்.
ஒரே ஏரியா தான் ரெண்டு பேரும். நீ என்ன சொல்லி லீவ் வாங்கின?
பாட்டி இறந்துறாங்க லீவ் சொல்லுவாங்க.
நீ எதுக்கு லீவ் கேட்குற?
பாட்டி சாப்பிட்றா சொன்னேன் சார்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
ஆமா வணக்கம் அம்மா, நல்லா இருக்கீங்களா?
வாங்க மருமகனே, நல்லா இருக்கேன்.
ஒன்றும் இல்லை, நம்ம ஏரியாவில் பொங்கலுக்கு சாமி கும்பிட்றோம்மா.
சரி,
அதனால வீட்டு வரி வாங்கிட்டு போகலான்னு வந்தோம். மாமா பார்த்து செய்யுங்க.
எம்பிட்டு?
ஆமா, வீட்டு வரி 500 ரூபா.
என்னது 500 ரூபாயா? காசு இல்லையே மாப்பிள்ள.
பரவாயில்ல ஆமா, என்கிட்ட ஜிபே இருக்கு.
ஜீப்பவா? காசு வாங்காம விட மாட்டீங்க போலயே.
சூப்பர் ஆமாண்ணே. ஆமா, இப்போ எலவட்ட வரி.
அது என்ன இளவட்ட வரி?
எலவட்ட வரி போட்டிருக்கோம்மா. எலவட்ட வரி கொடுங்க, 1000 ரூபா போட்டிருக்கான்.
ஏமா எனக்கு கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆயிடுச்சுமா, இப்போ வந்து இளவட்ட வரின்னு கேக்குறீங்க?
மயனே, மாமா பத்தி உனக்கு தெரியாதுல்ல.
ம்.
அலங்காநல்லூர்ல 5 காலை அடக்குனவரு, பாலமேட்ல 10 காலை அடக்குனவரு, அந்த காலத்திலேயே இலவட்டக்கல்ல ஒத்தாளா தூக்குனவரு.
ஆ ஆ
அந்தந்தண்டியாலும் மாமே அது செய்யுங்க மாமா.
இப்படியே பேசி பேசி ஆளை மயக்கிறீங்களே.
எப்படி நீ கலகஸ்தப்பா.
சரி, காசை கறக்காம விட மாட்டீங்க. இந்தாங்க.
ஆமா, அப்ப இன்னொரு இலவட்ட வரி.
இன்னொரு இளவட்ட வரியா?
அதான் உங்க பையன் இருக்காருல்ல.
ஏம்மா என் பையனே 5வது தான் படிக்கிறேன், அவனுக்கு ஏன் இளவட்ட வரி?
ஆமா, எப்படியா இருந்தாலும் ஒரு காலத்துல அந்த பையன் இலவட்டம் ஆவாப்ல இல்ல, போட்டு விடுமாமா, யோசிக்காத மாமா.
அப்பா அம்மானு காசை கறக்குறதுக்கு காலையில இருந்து வந்துட்டீங்க போல. சரி இந்தாங்க, போட்டாச்சு போங்க.
சரி வரோம்மா.
பாத்துக்கோங்க.
ஏ மாப்பிள்ள இல்லையா, எங்க போற?
ஊருக்கு போறேன்.
மாப்பிள்ள நம்ம ஏரியால பொங்கல் வச்சிருக்கு, எலோட்டு வரி குடியா?
நான் வெளியூருக்காரன்யா.
டேய், வெளியூர்காரன்னா என்ன, இப்போ இங்கே தானே இருக்கீங்க? உங்க அம்மா நான்லாம் ஒன்றா படிச்சவங்க தெரியுமா? பார்த்து செய் மாப்பிள, வரியை கொடுத்து விடு மாப்பிள.
அதைத்தான்யா நானும் சொல்றேன். எங்க அம்மாவோட செட்டா இருந்துக்கிட்டு இன்னும் இந்த இளவட்ட பசங்களோட சுத்திக்கிட்டு இருக்கீங்க. வரியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
போங்கய்யா.
என்ன மயனே?
அவங்களுக்கு சித்தப்பா சின்ன பையன், வா நம்ம அடுத்த ஆள்கிட்ட போய் கேட்போம்.
மயனே, அங்க ஒரு இருக்கான், வா போலாம்.
பணம் சரியா இருக்கு.
ப்ளீஸ் சித்தப்பா. அண்ணே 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 வணக்கம்ண்ணே.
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 வணக்கம் வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணே.
நம்ம ஏரியால பொங்கல் விழா வச்சிருக்கோம், அதான் அண்ணனை பார்த்து வரி வாங்கிட்டு போலான்னு வந்தோம்ண்ணே.
சரி. யோ, நான் தவணைக்காரன்யா,
ஓ, நான் தவணைக்காரன்.
என்கிட்ட வந்து வரியை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
என்னண்ணே, வருஷம் முழுதும் நம்ம ஏரியால தான் தவணை வசூல் பண்ணிக்கிருக்கீங்க. பார்த்து செய்யுங்கண்ணே, பொங்கலுக்கு வரியை கொடுண்ணே.
அண்ணே நம்ம பையன் அண்ணே அண்ணே.
இல்லைண்ணே, வரியை கொடுண்ணே, வரியை கொடுண்ணே.
விடுங்கயா, நம்ம கிட்டே அடை போட பாக்குறாங்க.
என்ன சித்தப்பா இவனும் கிளம்பிட்டியா?
என் போனா போறேன் மேனே, விடு மேனே. அங்க ஒரு பால்காரன் இருக்கான் மேனே, வா மேனே, அவனை போய் பார்க்கலாம்.
பொங்கல் விழாவிற்கு எங்கள் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் திரு எம்எல்ஏ அண்ணன் பந்தா பால்சாமி அவர்களுக்கு என்னோட முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். உட்காருங்க உட்காருங்க, அமைதியா உட்காருங்க, அமைதியா உட்காருங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. வணக்கம் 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 வணக்கம். உட்காருங்க உட்காருங்க, அமைதியா உட்காருங்க.
பொங்கல் விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி.
ஏய், இன்னைக்கு நம்ம ப்ரோக்ராம் என்னடா?
ஐயா 10 மணிக்கு கவர்மெண்ட் கட்டியிருக்க கக்கூசை திறக்க போறீங்க.
சரி.
10:15க்கு சாப்பிட போறீங்க. ஐயா அன்னபூர்ணா ஹோட்டல்ல சாப்பிட போறீங்கய்யா.
ஏ, என்னடா சொல்ற? தெளிவா சொல்றா.
சரிங்கய்யா.
அடுத்தபடியாக நம் குழந்தைகள் ஆட உள்ளார்கள். அந்த ஆட்டத்தை கண்டு மகிழுங்கள்.
Come on baby, let's go on the bullet. On the velo పాడుకుందాం duet.
டேய்,
Come on baby, let's go on the
என்னடா பண்ணிக்கிருக்க?
பார்த்தா தெரியல, ஆடிட்டு இருக்கேன்.
பாட்டுக்காரனா ஓம்பாட்டு ஆடிட்டு இருக்கா? போடா.
Come on baby, let's go on the bullet. On the velo పాడుకుందాం duet.
சிறப்பாக நடனமாடிய குழந்தைகளுக்கு நன்றி.
ஏய், என்னடா அரு அரு நடத்துக்கு இருக்காங்க, டப்புன்னு முடிக்க சொல்றா, பயம் ஆயிட்டு இருக்கு.
குழந்தைகளுக்கு நன்றி. நமது எம்எல்ஏ அவர்கள் சிறிது உரையாட உள்ளார். வருக வருக என வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது தொகுதியாகிய இந்த பொதுமக்களிடையே நான் ஒரு கருத்தை பகிர விரும்புகிறேன். நீங்கள் கேட்காமலே இந்த தொகுதிக்கு ரோடு போட்டு கொடுத்திருக்கிறேன், குடிநீர் வசதி இழுத்து கொடுத்திருக்கிறேன், நீங்கள் கேட்காமலே சாக்கடை வசதி செய்து கொடுத்திருக்கிறேன். ஆனால் நீங்கள் யாரும் வந்து என்னிடம் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீர்கள்.
மச்சான், நான் ஒரு கேள்வி கேட்கலாம்னு இருக்கேன் மச்சான்.
வேணாம் மச்சான், நம்ம ஏதாவது கேட்க அவங்க நெஞ்சு சொல்லிட்டு ஓடி போயிடுவாங்க. எதுக்கு வம்பு?
இல்ல மச்சான், கேள்வி கேட்போம் மச்சான்.
சரி கேளு.
ஐயா,
இந்தா தம்பி கேக்குறாப்ல, கேளியா? யார்கிட்ட கேக்குற? அண்ணன்ட்ட தானே கேக்குற, கேளியா?
படிச்ச இளைஞங்கெல்லாம் படிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாம இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தரலாமா ஐயா?
ஐயா, நெஞ்சு இந்த பக்கம். கேட்கக்கூடாது கேள்வி கேட்டு விட்டதால் ஐயாக்கு மாரடைப்பு வந்துள்ளது. இச்சப்பை இத்துடன் கலைகிறது. நன்றி, வணக்கம்.
பார்வையாளர்கள் அனைவருக்கும் தமிழ்நாட்டின் நம்பர் 1 என்டர்டைன்மெண்ட் சேனல் Thandachoru king சார்பாக அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.